தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சித்தர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருட்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. சோதிய சுடரே சூழொளி விளக்கே சுரிகுலை பனை முலை மடந்தை பாதியே பரனே பால்கொள்வெள் நீற்றாய் பங்கையத்தயனும் லரிய நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர். ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். இருந்தவாறு எண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்று. இருந்தவாறெண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்று. அருந்தவா நினைந்து ஆதரித்தழைத்தால் அலைகடல் அதனுளே நின்று பொருந்தவா கையிலை புகுநெறி இது காண் போதராயென்றருளாயே. பொருந்தவா கையிலை புகுநெறி இது காண் போதராயென்றருளாயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.